ஓம் முருகா. என் அன்பு பிள்ளையே, தன்னுடைய அன்பை சொல்ல உன்னையே சுற்றி சுற்றி வரும் நபரை பற்றி நான் இப்பொழுது உன்னிடம் கூறப் போகின்றேன். இத்தனை நாட்களாக நீ எதை எதிர்பார்த்து காத்து கொண்டு இருந்தாயோ அது நடக்க போகின்றது பிள்ளையே. நீ யாரை மனதிற்குள் நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ அவரையே நீ மன முடிப்பாய். அவர் தன்னுடைய அன்பை சொல்ல சொல்ல உன்னிடம் சுற்றி சுற்றி வந்து கொண்டே இருக்கின்றார். ஆனால் ஒரு கட்டத்தில் உன்னிடம் சொல்ல முடியாமல் தவித்துக் கொண்டு இருக்கின்றார். ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால் உன் குடும்பத்திலோ உனது உற்றார் உறவினர்களாலோ உங்களுடைய அன்பு ஏற்றுக்கொள்ளப்படாமல் இருந்தது. அதனால் நீங்கள் இருவருமே மன வருத்தத்தில் இருந்தீர்கள். கவலைப்படாதே பிள்ளையே, உனது உற்றார் உறவினர்கள் நட்புகள் பாராட்டும் வகையில் உங்கள் இருவருக்குமே திருமணம் நடக்கும். உன் அப்பாவே முன்னின்று உனக்கு திருமணத்தை நான் நடத்தி வைப்பேன். ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உனக்கு ஆசையும் வழங்குவேன். நடக்குமா என்று என்னை நீ கேட்காதே, நடக்கும் என நம்பு. முருகனப்பா சொன்னால் அது நிச்சயமாக நிறைவேறும் என்ற நம்பிக்கையோடு காத்திரு. கிடைக்குமா என்று கேட்காதே, கிடைக்கும் என நம்பு. முடியுமா என்று கேட்காதே, முடியும் என நம்பு. உன் நம்பிக்கையில்தான் உன் வாழ்க்கையே உள்ளது. என் மேல் எவ்வளவு நம்பிக்கை வைத்து இருக்கின்றாயோ அதே அளவிற்கு உன் அன்பின் மேலும் நம்பிக்கை வை, நிச்சயமாக நடக்கும். சற்று காத்து கொண்டு இரு, அதற்கான காலம் வரும். நேரம் வந்தால் அனைத்தும் சுபமாகவும் சுமூகமாகவும் நிறைவேறும். உன்னுடைய அம்மா அப்பாவின் ஆசீர்வாதத்தாலும் உன்னுடைய குடும்பத்தின் ஆசீர்வாதத்தாலும் தான் உங்களது திருமணம் நடக்கும். உன் எதிர்கால கனவுகள் அனைத்துமே பூர்த்தியாகும். நீ விரும்பிய லட்சியத்தையும் நீ விரும்பிய நபரையும் அடைவாய். உன் எதிர்காலம் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என ஆசைப்பட்டாயோ, யாருடன் இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அவர்களுடன் நீ நிச்சயம் சந்தோஷமாக இருப்பாய். உன்னுடைய கடந்த காலத்திலும் உன்னுடைய நிகழ்காலத்திலும் போதும் என்ற அளவிற்கு நீ கஷ்டங்களை அனுபவித்து விட்டாய். ஆனால் உன்னுடைய எதிர்காலம் அவ்வாறு இருக்காது. நிச்சயம் மகிழ்ச்சியாக இருப்பாய். உன்னுடைய திருமணம் நீ நினைத்தது போல நடைபெறும். இது அப்பாவின் சத்திய வாக்கு.
தன் அன்பை கூறும் நபர் உன்னை திருமணம் செய்து முடிக்கும் நபர்தான். அவருடைய அன்பை உன்னிடம் தெரிவிப்பார். ஓ முருகா.